வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. முதல்ல ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய Brief Answers to the Big Questions என்ற புத்தகத்தோட முதல் சாப்டர், அதாவது கடவுள் இருக்கிறாரா, அதை பற்றின என்னோட சென்ற புத்தக சுருக்க ஒலிப்பதிவை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதை இதுவரைக்கும் பார்க்காதவங்களுக்காக அதனோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்க, இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா, இந்த புக்கோட ரெண்டாவது சாப்டர் தலைப்பு இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுறது. சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு இல்லையா? இந்த அத்தியாயத்தோட சாராம்சம் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் என்னோட நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இது ஒரு சிக்கலான வானவியல் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் தான். இருந்தாலும் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்ற பல நூற்றாண்டுகளாக கேட்கப்பட்டு வந்திருக்கின்ற மர்மமான ஒரு கேள்விக்கு இன்றைய அறிவியல் சொல்கிற விளக்கங்களை பற்றி தெரிஞ்சுக்க என்ன போல நீங்களும் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதனால் இந்த ஒலிப்பதிவை ஓய்வு நேரம் கிடைக்கிறப்ப மட்டுமே, ஆனால் கடைசி வரை பாருங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை பார்த்தா கூட நல்லது தான். ஏன்னா பல விஞ்ஞான விஷயங்களை சரியாக புரிஞ்சிக்க உங்களுக்கு உதவும் நான் நினைக்கிறேன். சாப்டர் ஒன்ல கடவுள் இந்த பிரபஞ்சத்தை படைக்கலைன்னு ஆணித்தரமாக பல பௌதிக விதிகளோட சம்மந்தப்படுத்தி சொன்ன ஸ்டீஃபன் ரெண்டாவது சாப்டரில் அப்படின்னா அது எப்படி உருவாச்சு தீவிரமாக ஆராயிறாரு. நம்ம உடம்பு ஒரு வரம்புக்குட்பட்டதாக இருக்கலாம், ஆனால் நம்ம மனசு அது வரம்பற்றது. ஸ்டார் ட்ரெக்குன்ற science ஃபிக்ஷனில் விண்வெளிக்கு செல்ல பயப்படக்கூடிய இடத்துக்கெல்லாம் கூட நம்ம மனம் போக முடியுமே. universe னு சொல்லப்படுற இந்த பிரபஞ்சம் உண்மையிலேயே எல்லையற்ற ஒன்றா, அதாவது இன்ஃபினிட்டா? இது எப்போ ஆரம்பிச்சது? இந்த பிரபஞ்சம் ஆரம்பமாக இல்லையா? பிக் பேங்க்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? நம்ம எல்லாம் ஒரு பெரிய நாடகத்தில் இருக்கிற சின்ன பாத்திரமா? இந்த பிரபஞ்சம் என்னைக்காவது ஒரு நாள் முடிவுக்கு வந்துருமா? இப்படி பல மனதை வருடுற மைண்ட் ப்ளோயிங் கேள்விகள். இந்த சின்ன மனசுல இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்க முடியுமா? வேறு வழியே இல்லைங்க, நாம் அதுக்குள்ளே தான் பயணம் செஞ்சாகணும். ஆரம்பத்தில் கிரீக் பிலாசபர் அரிஸ்டாட்டில் என்ன சொன்னார் தெரியுமா? universe வந்து எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது, அதுக்கு ஆரம்பம்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் சில வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கருத்தை மறுத்தாங்க. அதாவது கண்டிப்பாக ஒரு ஆரம்பம்னு ஒன்று இருந்திருக்கணும், அப்படின்னா அதுதான் கடவுளா? அந்த நேரம் இன்னொரு கேள்வி வந்தது. சரி, கடவுள் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒரு நரகத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரா என்ன? இந்த கேள்விகளுக்கு பல நூற்றாண்டுகள் மக்கள் மனசுல எந்த பதிலும் இல்லைங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு ஆச்சரியமான ஒரு கண்டுபிடிப்பை சொன்னார். நேரமும் விண்வெளி, அதாவது time and space, இது ரெண்டும் நிலையானது இல்லை, அதாவது ஸ்டேட்டிக்காக கிடையாது, அது டைனமிக்காக தான் இருக்கும். எதிலிருந்தாலும் பெண்ட் ஆகலாம், ஸ்ட்ரெச்சும் ஆகலாம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி நட்சத்திரங்களை எரிய வைக்கிற அளவுக்கு கடந்த காலத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். அப்படின்னா ரொம்ப தொலைதூர நட்சத்திரங்கள்லேருந்து வர ஒளி இன்னும் நம்ம ஏன் அடையலை? இரவில் வந்து வானம் ஏன் எல்லா திசைகளிலும் ஒளிராமல் இருக்குது இல்லையா? நட்சத்திரங்கள் எப்போதும் அங்கேயே இருந்திருந்தா சில பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவை ஏன் திடீர்னு ஒளிர்ந்தன? பிரகாச வேண்டிய நேரம் அவைகளுக்கு சொன்னது யாரு? எந்த கடிகாரம்? ஆக ஸ்டார்ஸ் வந்து ஒரு பாயிண்ட் இருந்து தான் ஆன் ஆயிருக்கணும். அந்த மொமெண்ட்டுக்கு என்ன பேர் தெரியுமா? அதுதான் Big Bang. Big Bang எப்படி ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும்னு ஸ்டீஃபன் சாப்டர் ஒன்றில் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. என்னோட முதல் பதிவை பார்க்காதவங்களுக்கு சில குறிப்புகளை சுருக்கமாக சொல்கிறேன். பிரபஞ்சம் தானாகவே தோன்றியது. அதற்கான விதிகள் அறிவியலால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. இதை வந்து ஒரு காஸ்மிக் குக் புக் போல கற்பனை பண்ணலாம். பிரபஞ்சத்தை உருவாக்க மூன்று பொருட்கள் தேவை. முதல்ல பொருள், அதாவது மாஸ், அதாவது கற்கள், இரும்பு, நீர், மேகம், நட்சத்திரங்கள் இதெல்லாம். ரெண்டாவது ஆற்றல், அதாவது எனர்ஜி, நம்ம எல்லாரும் உணர்றது. உதாரணமாக சூரியன் கிட்ட இருந்து நமக்கு வர ஒரு ஒளி ஆற்றல். மூணாவது இடம், அதாவது space. இந்த எல்லையற்ற இடம்தான் எல்லாத்தையும் சூழ செய்யுது. இந்த மூணும் எங்கிருந்து வந்ததுன்னு இருபதாவது நூற்றாண்டு வரைக்கும் யாருக்குமே தெரியல. அப்புறம் வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கண்டுபிடிச்சது என்னன்னா மாஸ், அதாவது பொருள், அப்புறம் எனர்ஜி, இது ரெண்டும் ஒரே விஷயத்தோட ரெண்டு பரிமாணங்கள் தான். அந்த சமன்பாடு தான் E is equal to M C squared. சரி, இங்கே நாம் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். பிரபஞ்சம் உருவாக பொருள் மட்டும் இருந்தால் போருமா? ஆற்றல் அப்புறம் இடம் அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இதுக்கு ஸ்டீஃபன் சொல்கிற பதில் என்னன்னா, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி வருஷங்களுக்கு முன்னால் நடந்த Big Bang என்ற ஒரு பெருவெடிப்பின் மூலமாக தான் இந்த இடம் அப்புறம் ஆற்றல் எல்லாமே தானாகவே தோன்றுச்சு. அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எந்த ஒரு நிர்வாகியும் இல்லாமலே எல்லா விதிகளையும் ஃபாலோ பண்ணி இந்த பிரபஞ்சம் தோன்றுச்சு. இது எப்படி நடந்திருக்க முடியுன்ற கேள்விக்கான பதில் நெகட்டிவ் எனர்ஜின்ற ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. ஒருத்தர் ஒரு நிலத்தை மேடாக்கணும்னா ஒரு பள்ளம் தோண்டி அதிலிருந்த மண்ணை வச்சு தான் அது செய்ய முடியும் இல்லையா? அதில் பிக் பேங்கில் உருவான நேர்மறை உள்திறனுக்கு, அதாவது மாஸ் அண்ட் எனர்ஜிக்கு எதிராக அதே அளவிலான எதிர்மறை ஆற்றலும் அதே சமயத்தில் தான் உருவாச்சு. இந்த ரெண்டு எனர்ஜியும் சேர்ந்து ஜீரோ ஆகிடுது. அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி எங்கே இருக்குது? அது இருப்பதும் space இல் தான். ஆக பிரபஞ்சம் ஒரு பெரிய பேட்டரி போல் செயல்படுது. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், அதாவது பிரபஞ்சம் வந்து ஒரு புரோட்டானை விட சின்னதாக தொடங்கியிருக்கலாம். இதை தான் நம்ம பிந்துன்னு சொல்கிறோம், இதை சிங்குலாரிட்டின்னு சொல்கிறாங்க. அதனோட அளவு ரொம்ப சின்னது தான். ஆனால் அங்கே எங்கேயும் பௌதிக விதிகள் எதுவும் மீறப்படலை.
இப்போ இன்னொரு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. இந்த குவாண்டம் லாஸை உருவாக்கியவர் தான் கடவுளா? அறிவியலில் வந்து இதுக்கு ஒரு துல்லியமான பதில் இருக்குங்க. நீர் ஓடுற ஒரு நதியை பாருங்க. அது மழையால் உருவானது இல்லையா? மழை எப்படி வந்தது? சூரிய ஒளி கடல் நீரை ஆவியாக்குனது. சூரிய ஒளி எப்படி வந்தது? ஹைட்ரஜன் அணுக்கள் இணைஞ்சி ஹீலியம் ஆறப்போ உண்டாகிற ஒரு ஃபியூஷன். சரி, இது வரைக்கும் சரி. அப்போது அந்த ஹைட்ரஜன் அது எங்கிருந்து வந்தது? இதற்கான பதிலும் பிக் பேங்கில் தான் இருக்குது. இதற்கெல்லாம் பின்னணியில் இருக்கிறது space அப்புறம் காலம். இந்த ரெண்டும் ஒரு பண்போட ரெண்டு பக்கங்கள் தான் ஐன்ஸ்டீன் சொல்கிறார். Big Bang நடந்தப்போ டைம் என்ற ஒரு உணர்வு அப்போ தான் தொடங்குச்சு. அதாவது universe ஆரம்பிக்கும் போது தான் டைமே ஆரம்பிச்சது. ஸோ பிக் பேங்குக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்ற ஒரு கேள்வி கேட்கறது தப்பு. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் சிம்பிளாக சொல்லணும்னா, சவுத் போலுக்கு சவுத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எட்வின் ஹபிள்ன்ற ஒரு வானவியல் நிபுணர் அவரோட டெலஸ்கோப்பில் விண்வெளியை பார்த்துட்டு இருந்தப்போ அவருக்கு சில மங்கலான ஒளி புள்ளிகள், அதாவது ஃபெயிண்ட் லைட் ஸ்பாட்ஸ் தெரிஞ்சதுங்க. ஆனால் அது டஸ்ட் மட்டும் இல்லைன்னு அவருக்கு உறுதியாக தெரிஞ்சது அப்போவே. அப்படின்னா அது என்ன? அதுதான் விண்மீன் திரள்கள், அதாவது கேலக்சிஸ்ன்னு அப்புறம் அவர் புரிஞ்சிட்டாரு. அவர் கண்டுபிடிச்ச இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா கேலக்சியும் நம்மக்கிட்ட விலகிட்டே இருக்குது. அதாவது universe is expanding, அது வந்து விரிவடைஞ்சிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்றது தான். இந்த universe எக்ஸ்பேன்ஷன், அதாவது பிரபஞ்சம் விரி விரிவடைகிறதுன்ற கண்டுபிடிப்பு தான் இருபதாவது நூற்றாண்டோட மிகப்பெரிய அறிவு புரட்சி, அதாவது கிரேட் இன்டலெக்சுவல் ரெவல்யூஷன் பேசப்படுது. இப்போ இதையே நம்ம ரிவர்ஸ் பண்ணி பார்த்தா எல்லாமே ஒரு பாயிண்ட்ல இருந்து தானே வந்திருக்கோம். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தாங்க Big Bang. ஆனால் ஐன்ஸ்டீனோட பொது சார்பியல் கோட்பாடு, அதாவது ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, அது வந்து Big Bang கிட்ட உடஞ்சி போயிடுதுங்க. அந்த சமயத்தில் கருதப்பட்ட விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு துகள்களுக்கும், அதாவது பார்ட்டிகிள்ஸ்க்கும் சரியாக வரையறுக்கப்பட்ட நிலை, அதாவது பொசிஷன், அப்புறம் சரியாக வரையறுக்கப்பட்ட வேகமும் இருந்ததுன்னு சொல்லப்பட்ட ஒரு கிளாசிக்கல் தியரி தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடந்த கேம் சேஞ்சர் தான் ஹைசன்பர்க்ஸ் அன்சர்டனிட்டி பிரின்சிபல். ஹைசன்பர்க் கண்டுபிடிச்சது என்னன்னா, ஒரே நேரத்தில் ஒரு பார்ட்டிகளோட பொசிஷனையும் ஸ்பீடையும் கண்டுபிடிக்கவே முடியாதுன்றது தான். பிரபஞ்சம் வந்து தற்செயலாக வந்து நிர்வகிக்கப்படுகிறதுன்ற கருத்தை ஐன்ஸ்டைன் கடுமையாக எதிர்த்தார். அவரோட புகழ்பெற்ற வாக்கியம் வந்து கடவுள் பகடை விடுவ விளையாடுவதில்லை, அதாவது காட் டசன்ட் பிளே டைஸ். ஆனால் எல்லா ஆதரவும் சொல்கிறது என்னன்னா, கடவுள் வந்து ஒரு சூதாட்டக்காரர் தாங்க. பிரபஞ்சம் எப்பவுமே ஒரு சூதாட்ட விடுதி மாதிரி தான். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பகடைகள் உருட்டப்படுகின்றன. ஒரு சூதாட்ட விடுதி உரு உரிமையாளர் வந்து ஒவ்வொரு முறை பகடை வீ வீசப்படும் போதும் பணத்தை வந்து இழக்க நேரிடலாம். ஆனால் அதிக எண்ணிக்கையிலான பந்தயங்களுக்கு மேலே வாய்ப்புகள் சராசரி தான் இருக்க முடியும். சூதாட்ட விடுதி உரிமையாளர் வந்து அதை வந்து தனக்கு சாதகமாக இந்த சராசரி இருக்கிறத உறுதி செஞ்சுக்கிறார். அதனால தான் அவங்க ரொம்ப பணக்காரங்களாக இருக்கிறாங்க.
பிரபஞ்சத்திலையும் இதுதாங்க நடக்குது. பிரபஞ்சம் பெருசாக இருக்கிறப்போ பகடைகளோட உருளைகள் மிக அதிக எண்ணிக்கையில் தான் இருக்கும். அதனோட முடிவுகள் வந்து சராசரியாக ஒருவர் கண் கணிக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்க முடியும். ஆனால் பிரபஞ்சம் சின்னதாக இருக்கிறப்போ பெருவெடிப்புக்கு அருகில் பகடைகள் உருளைகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். பிரபஞ்சத்தோட தோற்றத்தை நாம் புரிஞ்சுக்கணும்னா அன்சர்டனிட்டி பிரின்சிபலையும் ஐன்ஸ்டீனோட ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியும் சேர்த்து தான் பார்க்கணும். குறைஞ்சது கடந்த முப்பது வருஷங்களாக இந்த கோட்பாடு இயற்பியல்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது தியரிட்டிக்கல் ஃபிசிக்ஸில் இது ஒரு பெரிய சவாலாக தான் இருந்துட்டு வருதுங்க. ஆனால் நாம் இன்னும் தீக்கலை. நாம் இந்த ஆராய்ச்சியில் நிறைய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம்னு ஸ்டீஃபன் சொல்கிறாரு. உதாரணத்துக்கு மானுடவியல் கோட்பாடு, அதாவது ஆந்த்ரோபிக் பிரின்சிபலோட பவர் எடுத்துப்போம். விண்வெளியில் இருக்கிற திசைகளோட எண்ணிக்கையை கவனிச்சோம்னா நாம் முப்பரிமாண இடத்துல, அதாவது த்ரீ டைமென்ஷன் தான் வாழ்கிறோம்ன்றது நமக்கு தெரியும். எடுத்துக்காட்டால் அட்ச ரேகை, அப்புறம் தீர்க்க ரேகை, அப்புறம் கடல் மட்டத்திலேருந்து உயரம், அதாவது லேட்டிடியூட், லாங்கிடியூட் அண்ட் ஹைட். விண்வெளி ஆனால் ஏன் முப்பரிமாணமாக இருக்குது நமக்கு தெரியுது? ஏன் ரெண்டு இல்லை நாலு இல்லை வேறு பரிமாணம்ல இருக்கக்கூடாது, இருக்க முடியாது? உண்மையிலே சொல்லப்போனால் எம் கோட்பாட்டுப்படி ஸ்பேஸில் வந்து பத்து பரிமாணங்கள் இருக்குங்க. காலமும் ஒரு பரிமாணமும் சொல்லப்படுது. ஆனால் பத்து space சார்ந்த திசைகளில் ஏழு ரொம்ப சின்னதாக சுருண்டுக்கிட்டு இருக்கு. மற்ற மூணு திசைகள் பெருசாகவும் கிட்டத்தட்ட தட்டையாகவும் இருக்குன்னு சொல்லப்படுது. இது நாம் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்ட்ரா போலன்னு வச்சுங்களேன். ஒரு ஸ்ட்ரா வந்து அதோட மேற்பரப்பு ரெண்டு பரிமாணது, ஆனாலும் ஒரு திசை ஒரு சின்ன வட்டமாக சுருண்டுக்கிட்டு இருக்கு. இதனால் தூரத்துலேருந்து பார்க்குறப்போ ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு பரிமாண கோடு, அதாவது ஒன் டைரக்ஷன் ஒன் டைமென்ஷன் போல தான் நமக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜெனிவாவில் இருக்கிற சர்ன் அங்கே வந்து ஹிக்ஸ் பார்ட்டிகல்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இருபதாவது நூற்றாண்டிலேயே ஒரு புதிய அடிப்படை துகள்கள் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் இன்ஸ்டன்ஸ், அதாவது சந்தர்ப்பம் இதுதான் சொல்லப்படுது. பிரபஞ்சத்தோட அடர்த்தி, அதாவது டென்சிட்டி ஒரு குறிப்பிடத்தக்க அளவு இல்லாமல் போனால் நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஈர்த்து கொள்கிற அந்த விசை ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போது விண்மீன் திரள்கள் பிரிஞ்சு போகிறத தடுக்கவே முடியாது. எல்லா நட்சத்திரமும் எரிஞ்சிரும். பிரபஞ்சமும் போக போக எம்டி ஆகவும் அதிகமான குளிர்ச்சியாகவும் மாறிடும். ஆனால் ஒரு ஆறுதலான விஷயம் இங்கே என்னென்னா, இது நடக்க இன்னும் சில ஆயிரம் கோடி வருஷம் இருக்குங்க. ஆக இந்த பதிலில் நமது பிரபஞ்சத்தின் தோற்றம், அப்புறம் அதன் எதிர்காலம், அதோட இயல்பை பற்றி விளக்க முயற்சித்தேன்னு ஸ்டீஃபன் சொல்கிறாரு. ஷேக்ஸ்பியரோட ஹீரோ ஹேம்லெட் சரியாக தான் சொல்லியிருக்கான். நாம் வந்து ஒரு பழக்கொட்டைக்குள்ள அடைக்கப்பட்டிருந்தாலும் எல்லை இல்லாத ஒரு விண்வெளியோட சக்கரவர்த்திகள் தான் அப்படின்னு நம்ம மார்த்தட்டி கொள்ளலாம். இப்படி சொல்லி ஸ்டீஃபன் பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்ற தலைப்பில் Brief Answers to the Big Questions அப்படின்ற புக்கோட ரெண்டாவது சாப்டரை முடிக்கிறார். சரிங்க, மற்ற சாப்டரில் அவர் சொல்லியிருக்கிற சுவையான கருத்துக்களை அடுத்து வர என்னோட பதிவுகளில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் என்னோட இந்த ஒலிப்பதிவு பொறுமையாக இருந்து ஆர்வத்தோடு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.